அண்டங்கள் ஒரு கோடி ஆயினும் குலகிரி அனந்தமாயினுமேவினால் அடைய உருவிப்புறம் போவதல்லது தங்களறியாது சூரனுடலை கண்டம் படப்பொருது காலனுங் குலைவுறுங் கடிய கொலை புரியும் அது செங் கனகாஜலத்தை கடைந்து முனையிட்டு கடுகின்ற சுங்க நெடுவேல். அண்டங்கள் ஒரு கோடியாயினும் குலகிரி அனந்தமாயினுமேவினால் அடைய வருவிப்புறம் போவதல்லது தங்களறியாது சூரனுடலை கண்டம் படப்பொருது காலனுங் குலைவுறுங் கடிய கொலை புரியும் அது செங் கனகாஜலத்தை கடைந்து முனையிட்டு கடுகின்ற துங்க நெடுவேல் தண்டந்த நுத்திகிரி சங்கு கட்கங்கொண்ட தனவாந்தகன் மாயவன் தழல் விழி கொடுவரி பருவுடற் பக்ரலை தவணியச் சுடிகையின் மேல் வண்டொன்று கமலத்து மங்கையும் கடலாடை மங்கையும் பதம் வருடவே மதுமலர் கண் துயில் முகுதன் மருகுகன் குகன் வாகை திருக்கை வேலே. வண்டொன்று கமலத்து மங்கையும் கடலாடை மங்கையும் பதம் வருடவே மதுமலர் கண்துயில் முகுதன் மருகன் குகன் வாகை திருக்கை வேலே. வாகை திருக்கை வேலே. வாகை திருக்கை வேலே.